அனைவருமே கரை புரண்டு ஓடும் காட்டாற்று வெள்ளம் போல தன்னை தனக்குள்ளே தான் இயங்கும் சக்திக்குள்ளே எதையெல்லாம் முழுமையாக வெளிப்படுத்தணும்னு ஆசைப்படுறாங்களோ அதனுடைய இயக்கமும் என்றும் இந்த காற்றாற்று வெள்ளம் போல் இருக்கட்டுங்க. ஒரு மணிமூடிய சூடிய ஒரு அரசனுக்கு 2 ஆண்டு காலம் புதிய விதிமுறைகள் விதிக்கப்பட்டதாங்க. அந்த விதிமுறைகளில் முதல் விதிமுறை எதுவோ, இந்த உலகத்தின் முழு சாராம்சமும் உன்னிடம் ஒப்படைக்கப்படும். இரண்டாவது விதியோ, இதை முழுமையும் நீயே ஆளுவாய்ன்னு சொல்லி முடிச்சிட்டாங்களாங்க. இந்த அரசாணைப்படி யாரெல்லாம் இதற்கு தகுதியான அரசர்கள்னு குருநாதர் தனக்குள்ள கொடுத்த விஷயங்களை அவங்களும் பல ஆராய்ச்சிகளை செய்து பார்த்தாங்களாங்க. ஒவ்வொருத்தருமே தனக்குள்ள இருந்த அந்த மாபெரும் சக்தியின் வெளிப்பாடும் தன்மை எப்படி, இந்த உலகத்தையே ஆளும் ரகசியம் எப்படின்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாங்க. ஒரே ஒருத்தர் தான் தன் ரகசியம் எதுவும் இல்லை, இது வெளிப்பட்டால் மட்டுமே வெளிப்படும். யார் ஒருவன் தன்னிடம் இருக்கும் முதல் கருணை எதுவோ அதை அடுத்தவருக்கு கொடுத்தால் போதும், இந்த உலகமே தனக்குள் முழுமையாய் அர்ப்பணிக்க வந்துவிடும் என்று சொல்லாராங்க. இன்னொரு விஷயத்துக்கு யாரெல்லாம் பேணி காக்க வேண்டியது எதுவோ அது பேணப்படுவதல்ல, அனைவருக்கும் கொடுக்கப்படுவதுன்றதுல முழுமையான சிந்தனையை கொடுத்தா போதும், இந்த தர்மம் இந்த உலகத்திற்கே முழுமையாய் நிலைநாட்டப்படும்னு சொன்னாராங்க. சரி, ஒரு அரசனாகிறதுக்கான தகுதி இந்த 2 விஷயம்தானான்னு கேட்கும் பொழுது ராஜகுரு சொன்ன மூன்றாவது பதில், என்றுமே மேலுடைமை உன்னுடையது, கீழுடைமை என்னுடையது என்பதை மட்டும் புரிந்து கொள், வாழ்க்கையின் தரத்தில் நீ என்றும் அரசனாவாய்ன்னு சொல்லி முடிச்சாராங்க. இந்த கதையுடைய விளக்கம் இன்னும் தவ சிந்தனையோடு பல பொருள்களை ஆராய்ந்த மாதவ புதல்வர்களுக்கெல்லாம் என்றும் உங்கள் நியதிக்குள் நீங்கள் இருக்கும் தன்மை இந்த உலகம் சார்ந்த விஷயமாய் இருந்தால் நீங்களும் இந்த உலக அதிபதியாய் மாறலாம் என்றும் உங்களுடன் உலகநாதனாய் குருநாதர் வலம் வருவாராக.